பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேலர்கள் அனுசரித்து வந்த பஸ்கா பண்டிகை இது. இந்த பஸ்கா பண்டிகையின் ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மாம்சத்தின்படி அனுசரித்து வரப்பட்ட இந்த பண்டிகையை ஆவிக்குரிய பிரகாரமாக எதை குறிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல பஸ்கா பண்டிகைனா என்ன அப்படின்னு சிம்பிளாக பார்ப்போம். அதாவது வருஷத்தில் முதலாம் மாதம் பத்தாம் தேதி ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ளணும். அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதாக இருக்கணும், ஒரு வயதுள்ளதாக இருக்கணும், செம்பரியாடோ வெள்ளாடோ எது வேணா இருக்கலாம். அந்த ஆட்டுக்குட்டி பதினாலாம் தேதி சாயங்காலம் அடிக்கப்படணும். அந்த ரத்தத்தை வீட்டு வாசல்ல நிலைக்காலில் பூசணும். அன்று ராத்திரி அந்த மாம்சத்தை நெருப்பில் சுட்டு புளிப்புள்ள அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் புசிக்கணும். பச்சையாயும் அல்ல, தண்ணீரால் அவிக்கப்பட்டதாயும் அல்ல, நெருப்பினால் சுட்டு புசிக்கணும். ஒன்றையும் மீதம் வைக்கக்கூடாது. அப்படி மீதியாக இருந்தால் அதை அக்னினால சுட்டரிக்கணும். இதை புசிக்கும் போது அரைகளில் கட் கச்சை கட்டி கொண்டும், கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும், கைகளில் தடி பிடித்து கொண்டும் தீவிரமாய் புசிக்கணும். இதுதான் கர்த்தருடைய பஸ்கா. இந்த பஸ்கா பண்டிகை கொண்டாடுவதன் நோக்கம் என்னன்னா, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து பார்வோன் கைகளிலிருந்து விடுவித்து மோசே மூலமா பலத்த அற்புத அடையாளங்களோடு மீட்டு வந்ததை நினைவு கூறும்படி கொண்டாடப்படுது. ஆனா இப்போ இது மாம்சத்தின்படி அனுசரிக்கப்பட்ட பஸ்கா. இந்த இதை இயேசு ஆவியின்படி கர்த்தருடைய பந்தியாக, அதாவது ராபோஜனமாக மாற்றினார். அதாவது நியாயப்பிரமாண கிரியைகள் ஒவ்வொன்றும் மாம்சம். அதாவது மாம்சம்னா என்னன்னா, கண்களால் பார்க்கக்கூடியதும் கைகளினால் செய்யக்கூடியதும் நாம் சுய பலத்தினால் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கும். ஆவியின்படி என்றால் இருதயத்தில் உணரக்கூடியதாகவும் விசுவாசிக்கக்கூடியதாகவும் நம்பத்தக்கதாகவும் இருக்கும். அங்க எகிப்தின் அடிமைத்தனம், ஆனா இங்க பாவம் மரணம் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பண்ணார். லூக்கா ஒன்னு எழுபத்தெட்டின் படி அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்தவர்களுக்கு வெளிச்சம் கொடுத்தார். எபிரேயர் ரெண்டு பதினஞ்சு சொல்கிறது, பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்தும் மரண பயத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை விடுதலை ஆக்கினார். அங்க ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பூசணும். இங்க தேவ ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நம்முடைய பாவம் கழுவப்படணும். அங்க பஸ்காவை புசிக்கும் போது அறைகளில் கச்சை கட்டி கொண்டு புசிக்கணும். ஏன்னா அங்க எகிப்து தேசத்தில் அடிமையா இருந்தோம் அப்படிங்கிறத நினைவு கூறும்படி அப்படி பண்ணணும். ஆனா இங்க தேவனுக்கு நம்ம அடிமையா இருக்கணுமா? அதாவது உள்ளத்துல தாழ்மையா இருக்கணுமா? யாரும் யாரிலும் பெரியவர் அல்ல. அப்படி நம்ம பெரியவனா இருக்கணும்னு நினைச்சா எல்லோருக்கும் வேலைக்காரனா இருக்கணும் அப்படின்னு இயேசு சொல்றாரு. அடுத்து அங்க பாதரட்சியை தொடுத்துக் கொள்ளணும். ஏன்னா நாற்பது வருஷம் அந்த வனாந்தரத்துல நடந்தாலும் அந்த பாதரட்சியை தேயலை, அதை நினைவு கூறும்படி அப்படி பண்ணாங்க. ஆனா இப்போ நம்ம சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் அப்படிங்கிற பாதரட்சியை நம்ம தொடுத்துக் கொள்ளணும். அங்க தடி பிடித்து கொண்டு புசிச்சாங்க. ஆனா இங்க நம்முடைய கைகளை விசுவாசம் என்னும் கேடயத்தையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் நம்ம கைகளை பிடித்துக் கொள்ளணும். இப்படி ஒவ்வொரு நியாயப்பிரமாண கிரியைக்கும் ஆவிக்குரிய அர்த்தம் உண்டு. அது என்ன அப்படின்னா இயேசு. இந்த